ஹஸ்தம் ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்க தொழில முன்னேற்றம் வேண்டும், தொழில வந்து லாபங்கள் வேண்டும், எடுத்துக்கிட்ட வேலையை வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சு முடிக்கணும். இதுக்கெல்லாம் என்ன பண்றது அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு தாங்க மிக மிக சிறப்புங்க. நீங்க முருகர் கோவிலுக்கு போங்க. அங்க போயிட்டு எப்போ ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மாலை நேரத்துல போங்க. அப்படி மாலை நேரத்துல போய் அந்த முருகப்பெருமானுக்கு முல்லை மலர்கள், முல்லை முல்லைப்பூ விற்பாங்க இல்லையா, அந்த முல்லைப்பூல வந்து மாலை கட்டிட்டு போங்க. அப்படி மாலை கட்டிட்டு போய் முருகப்பெருமானுக்கு போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இரண்டு நெய் விளக்கு ஏத்துங்க. அந்த நெய் விளக்கு ஏத்தும் போது தொழிலில் வந்து சுபிட்சங்கள் வரும், தொழிலில் வந்து லாபங்கள் உங்களை தேடி வரும். எடுத்துக்கிட்ட எல்லா வேலையை எல்லா வேலையிலையுமே பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்ச மாதிரியே வேலையை கரெக்டான டயத்தை செஞ்சு முடிப்பீங்க. லாபங்களும் உங்களை தேடி வரும். இந்த வாரத்துல வந்து நீங்க இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த நாட்களை யூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து பணம் வர